ரோபோ சங்கர் இறந்த மறுநாளே வீட்டுக்கு வந்த மர்ம பெட்டி பார்த்து அதிர்ச்சியடைந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினர். சற்றுமுன் வெளியான அதிர்ச்சி தகவல். அதாவது 46 வயதிலேயே ரோபோ சங்கர் காலமாகி இருப்பது திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இவர் கடைசியாக பேசிய வார்த்தை என்ன என்பதை ஒருவர் கூறியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நட்சத்திரமாக இருந்தவர் ரோபோ சங்கர். சமீபத்தில் மஞ்சக்காமாலை நோய் ஏற்பட்டு உடல் எடை குறைந்து ஆளே உருகுலைந்து போனார். இவருக்கு குடிப்பழக்கம் இருந்ததால் இந்த மஞ்சள் காமாலை நோய் ஏற்பட்டது. இதனால் அன்றுடன் குடிப்பழக்கத்தையும் நிறுத்திவிட்டார். சில நாட்களுக்கு முன்பு ரோபோ சங்கருக்கு மீண்டும் உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கிறது. இதனையடுத்து இவரை சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு ஆரம்பத்தில் இவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சைகளுக்கு உடல் ஒத்துழைக்காமல் இருந்ததாக தெரிகிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அன்று இரவே நிலைமை கொஞ்சம் கடினமானதால் இவரை அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்துள்ளனர். அங்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் ரோபோ சங்கருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து கடந்த செப்டம்பர் 18ஆம் தேதி இரவு 8:30 மணியளவில் ரோபோ சங்கர் காலமானதாக அவரது தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டது. இவரது உயிரிழப்பிற்கு காரணம் உடல் பாகங்கள் செயலிழந்ததுதான் என்றும் கூறப்பட்டது. ரோபோ சங்கரை மருத்துவமனையில் அனுமதிக்கும் முன்பு ரோபோ சங்கர் கடைசியாக பேசியது குறித்து ரோபோ சங்கரின் அண்ணன் பத்திரிகையாளர்களிடம் கூறியிருந்தார். ரோபோ சங்கர் எப்போதும் தூக்கமே வரவில்லை என்று கூறுவாராம். காலையில் 8 மணிக்கு படப்பிடிப்பிற்கு போக வேண்டுமென்றால் 4 மணிக்கே எழுந்துவிட்டு தூக்கமே வரவில்லை என்று கூறி டிவி பார்த்து கொண்டே இருப்பாராம் ரோபோ சங்கர். படப்பிடிப்பிற்கு போகும் வரை அப்படியே அமர்ந்திருப்பாராம். அன்று கடைசியாக எனக்கு தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் தூங்கப் போறேன் என்று சொல்லிவிட்டு சென்றதாகவும், அதுதான் ரோபோ சங்கர் தன்னிடம் கூறிய கடைசி வார்த்தை என்றும் ரோபோ சங்கரின் அண்ணன் கூறியிருந்தார். ரோபோ சங்கருக்கு இந்திரஜா என்கிற மகள் இருப்பது நாம் அனைவருக்குமே தெரியும். இந்திரஜாவுக்கு திருமணமாகி சமீபத்தில் ஆண் குழந்தையும் பிறந்தது. இந்த குழந்தைக்கு நட்சத்திரன் என்று பெயரிட்டனர். இந்த குழந்தைக்கு காதுகுத்தும் விழா நடத்த இருந்தனர். இதற்கான பத்திரிகைகள் அடிக்கப்பட்டு சில பிரபலங்கள் மற்றும் உறவினர்களுக்கும் வழங்கப்பட்டுவிட்டது. அதுவும் இந்த காதுகுத்து விழா நடைபெற இருந்த தேதி இன்றைய தேதிதான். அதாவது ரோபோ சங்கர் 18ஆம் தேதி இறந்துள்ளார். காதுகுத்து விழாவை 20ஆம் தேதி வைத்துள்ளனர். ரோபோ சங்கரின் குடும்பம் ஒரு கணக்கு போட, ஆனால் ஆண்டவனின் கணக்கு வேறு மாதிரியாக அமைந்துவிட்டது. 20ஆம் தேதி காதுகுத்து விழாவை வைத்துக்கொண்டு 18ஆம் தேதியே தன்னுடைய உயிரை விட்டுவிட்டார் ரோபோ சங்கர். தன் பேரனுக்கு காது குத்த வேண்டும் என்று நினைத்த இவர் கடைசியில் அந்த ஆசை நிறைவேறாமலேயே சென்று விட்டார். இந்த தகவல் ரசிகர்கள் மற்றும் திரையுலகினர் இடையே சோகத்தை ஏற்படுத்தியது.
ரோபோ சங்கருக்கு மேலும் யாருடனெல்லாம் நடித்திருக்கிறாரோ அவர்களுடன் எல்லாம் உண்மையாகவே நெருங்கிய நட்பை உருவாக்கினார். இவர் தொடர்ச்சியாக பணிபுரிந்த தொலைக்காட்சியில் இவருடன் சேர்ந்து வேலை பார்த்தவர்கள் அனைவரும் இவரது இல்லத்திற்கு நேரில் வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். நடிகர் தனுஷ், சிவகார்த்திகேயன், ராதாரவி, பாடலாசிரியர் சிநேகன், நாஞ்சில் விஜயன் உள்ளிட்ட பிரபலங்கள் பலரும் இவருக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். எப்போதும் இவரது குடும்பத்தை பலர் மகிழ்வாகவே பார்த்திருக்கின்றனர். அனைவரும் ரோபோ சங்கரை இழந்து அழுது கொண்டே இருந்ததும் அவர்களை ஆறுதல் படுத்த முடியாமல் அருகில் இருந்தவர்கள் தவித்ததும் பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. மேலும் ரோபோ சங்கரின் இறப்பின் போது கேப்டன் விஜயகாந்தின் மகன்கள் வந்த ஒரு விஷயம் பொதுமக்களை மேலும் நெகிழ்ச்சியடைய வைத்தது. ஏனென்றால் ரோபோ சங்கரின் மறைவு செய்தி கேட்டதும் நடிகர் விஜயகாந்தின் மகன்களான விஜயபிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் இருவரும் ரோபோ சங்கரின் இல்லத்திற்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். அப்போது விஜயபிரபாகரன் தனது கையில் ஒரு வெள்ளை கவரை வைத்திருந்தார். அது விஜயகாந்தின் தாராள மனப்பான்மையை நினைவுபடுத்தியது. தந்தையைப் போலவே மகனும் துயரத்தில் இருக்கும் ஒரு குடும்பத்திற்கு நேரடியாக உதவ வந்ததை பலரும் பாராட்டி வருகின்றனர். விஜயபிரபாகரனை பார்த்ததும் ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்காவும் மகள் இந்திரஜாவும் கதறி அழுதனர். அந்த உருக்கமான காட்சியை பார்த்த விஜயபிரபாகரனும் கண்கலங்கி அழுதுவிட்டார். சண்முக பாண்டியன் பிரியங்கா மற்றும் இந்திரஜாவுக்கு ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விஜயபிரபாகரன், ரோபோ சங்கர் அண்ணன் இன்று இல்லை என்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அவர் அப்பாவைப் போலவே பேசி பிரபலமானார். அப்பாவுக்கு ரொம்பவும் பிடித்த நடிகர் ரோபோ சங்கர். அப்பாவின் கடைசி காலத்தில் கூட ரோபோ சங்கர் நேரில் வந்து பார்த்து பேசியிருந்தார். இன்று இவர் இல்லை. இவருடைய குடும்பத்தினர் உடைந்து போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் எல்லோரும் தான் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார் விஜயபிரபாகரன். ரோபோ சங்கர் இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு விஜயகாந்த் பற்றி பேசிய ஒரு பேட்டி இப்போது வைரலாகி வருகிறது. அந்த பேட்டியில் விஜயகாந்த் சார் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த நேரத்தில் நான் அவருடைய வீட்டிற்கு போயிருந்தேன் என்றும், அப்போது பிரேமலதா அண்ணி உங்கள் மாதிரியே பேசுவார்ல ரோபோ சங்கர், அவர் வந்திருக்காருன்னு விஜயகாந்த் கிட்ட சொன்னாங்க. உடனே பக்கத்தில் போய் நின்னேன். விஜயகாந்த் ஐயா என் கையை பிடிச்சிக்கிட்டு பேசு பேசுனாரு. அப்போ நான் அவரை போல பேசி காட்டினேன். அவருடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வந்தது என்று நெகிழ்ச்சியுடன் கூறியிருந்தார் ரோபோ சங்கர். மேலும் விஜயகாந்த் போல ஒருவரை பார்க்கவே முடியாது. அவர் இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார் என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை என்றும் கூறியிருந்தார் ரோபோ சங்கர். ஆனால் இன்று ரோபோ சங்கரும் அதே பாதையில் பயணித்து விட்டார். ஒரு கலைஞன் தனது ஆதர்ச நாயகனின் மறைவுக்கு வருந்தி பேசி சில மாதங்களிலேயே அதே துயர நிலைக்கு ஆளானது அனைவரையும் வருத்தமடைய செய்திருக்கிறது. மேலும் இப்படியாக ரோபோ சங்கரின் இழப்பிலிருந்து மீளாமல் இருக்கும்போது ரோபோ சங்கரின் வீட்டுக்கு திடீரென மிகப்பெரிய சூட்கேஸ் ஒன்று வந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியானது.
அதாவது ரோபோ சங்கர் ஏற்கனவே இன்சூரன்ஸ் போட்டு வைத்திருந்ததாகவும் அவர் இறந்ததற்கு பிறகு அந்த இன்சூரன்ஸ் பணம் வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதுவும் இவர் மகள் மீது இவருக்கு எவ்வளவு பாசம் என்பதை இறந்த பிறகும் நிரூபித்திருக்கிறார் ரோபோ சங்கர். ஏனென்றால் இவர் எத்தனை லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் போட்டு வைத்தார் என்பது தெரியவில்லை. ஆனால் இவர் இறந்த பிறகு அந்த மொத்த பணமும் மகளுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்றும் இன்சூரன்ஸில் கூறியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு மகள் மீது இவருக்கு அதீத பாசம் இருந்திருக்கிறது என்பதை இறந்த பிறகும் நிரூபித்திருக்கிறார் ரோபோ சங்கர். இந்த இன்சூரன்ஸ் பணம் வந்ததா என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை என்றாலும் கூட இப்படியாகவும் சில செய்திகள் வெளியாகி வருகிறது. மேலும் இந்தளவுக்கு மகள் மீது பாசம் வைத்திருக்கும் ரோபோ சங்கர் எதற்காக ஆரம்ப காலத்திலேயே மதுவுக்கு அடிமையாகி இருந்தார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. மகளுக்காக அனைத்தையும் செய்த இவர் அந்த குடியையும் தொடாமல் இருந்திருந்தால் அல்லது அப்போதே குடியை விட்டிருந்தால் இப்போது ரோபோ சங்கர் நம்மோடு இருந்திருப்பார். அதுவும் ரோபோ சங்கர் இறப்பதற்கு முன்பு இவர் கடைசியாக கலந்து கொண்ட நிகழ்ச்சி என்றால் அது இசைஞானி இளையராஜாவுக்கு பாராட்டு விழாவை முதல்வர் ஸ்டாலின் நடத்தியிருந்தார். கடந்த சனிக்கிழமை அன்று இந்த பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் முதல்வர், இளையராஜா, ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட தமிழகத்தின் முக்கிய பிரபலங்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ரோபோ சங்கர் கலந்து கொண்டார். அப்போது ரோபோ சங்கர் ஸ்டாலினிடம், ரஜினியிடம், கமலிடம் போன்ற மூத்த பிரபலங்களிடம் காலில் விழுந்து தொடர்ச்சியாக ஆசீர்வாதம் வாங்கி கொண்டே சென்ற அந்த ஒரு வீடியோ தற்போது வெளியாகி பார்ப்பவர்களின் மனதை மேலும் பதைபதைக்க வைக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், ரோபோ சங்கரின் இந்த ஒரு பிரிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.